Anal Mele Panithuli, அலை பாயும் ஒரு கிளி, மரம் தேடும் மழை துளி, இவைதானே இவளினி. இமையிரண்டும் தனித்தனி, உறக்கங்கள் உரைப்பணி, எதற்காக தடை நீ? அனல் மேலே பனித்துளி, அலை பாயும் ஒரு கிளி, மரம் தேடும் மழை துளி, இவைதானே இவளினி. இமையிரண்டும் தனித்தனி, உறக்கங்கள் உரைப்பணி, எதற்காக தடை நீ? எந்த காற்றின் அலாவலில் மலரிதழ்கள் விரிந்திடுமோ? எந்த தேவ வினாடியில் மனஅறைகள் திறந்திடுமோ? ஒரு சிறு வழி இருந்ததுவே இதயத்திலே, இதயத்திலே. உனதிருவிழி தடவியதால் அமர்ந்து விட்டேன் மயக்கத்திலே. உதிரட்டுமே உடலின் திரை, அதுதான் இனி நிலாவின் கரை கரை. அனல் மேலே பனித்துளி, அலை பாயும் ஒரு கிளி, மரம் தேடும் மழை துளி, இவைதானே இவளினி. இமையிரண்டும் தனித்தனி, உறக்கங்கள் உரைப்பணி, எதற்காக தடை நீ?
Priya, நல்லா பாடினீங்க.
Hello, தேங்க்ஸ்ண்ணா.
ஆக்சுவலாக உங்களோட கோச் தான் வந்து அனல்ல இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. ரொமான்டிக் பாட்டெலாம் பாடுறதுக்கு ரொம்ப பிடிக்குமா? இப்போ ரொமான்டிக்காக பேச ஒருத்தர் பேசலாமா?
ஓகே, பேசலாம்.
ஓகே, இந்த ஏரியாலே வந்து இல்லை, ஆக்சுவலாக வந்து இந்த செட்லேயே பயங்கரமாக ரொமான்டிக்காக இருக்கிற ஒரே ஒருத்தர் இதோ இருக்காரு பாருங்க, ஸ்டைலிஷாக உட்காந்துருக்காரு மிஸ்டர் பானு. ஏன்னா அவர் தான் வந்து ரொமான்டிக் சாங்ஸ்லாம் ரசிப்பார். நீங்கள் சொல்லுங்கள், இந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஹாய் பிரியா, எங்கேருந்து வாரீங்க?
ஹாய் சார். நான் ரத்னபுரியில் சூரியகாந்தியில்.
ஆ சூப்பர், நல்ல வாய்ஸ், உங்களோட beautiful Voice.
Thank you sir.
சில சில இடங்களில் நல்லா கவனிச்சு பாடினீங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் கண்ணை மூடிக்கிட்டே பாடிக்கிட்டு இருந்தீங்க பாட்டு ஃபுல்லாகவே. தியானம் செய்தீங்களா?
அப்படி இல்லை, கண்ணை திறந்தா கொஞ்சம் பயந்துருவேணும்னு.
இமையிரண்டும் தனித்தனி, உறக்கங்கள் உரைப்பணி, எதற்காக தடை நீ?
ஆ
ஃப்ரீயாக கொஞ்சம் ஃப்ரீயாக பாடியிருக்கலாம். God bless you.
பார்த்தீங்களா, நான் சொன்னேன் ரொமான்டிக்காக பேசக்கூடிய ஒரே ஜட்ஜ் யார் அப்படின்னா உலகத்திலே இந்த அகில அண்டத்திலே ஒரே ஒருத்தர் is mister Banu. And next நாங்கள் பார்க்க போகிறது மிஸ்டர் சுரேந்திரன் என்ன சொல்ல போறார் அப்படின்னு.
பிரியா, நீங்கள் பாடக்குள்ள அந்த வாய்ஸ் அப்படியே ஸ்டார்ட் டு எண்ட் நீங்கள் அந்த வாய்ஸை மெயின்டைன் பண்ணி கொண்டு பாடுறீங்க.
சார்.
அந்த டோன் அப்படி நல்லா இருக்குது, ரைட்? அப்போ இப்போ இன்றைக்கி நீங்கள் இப்போ இந்த பாடின பாட்டை வச்சு பார்த்தா இன்னும் கொஞ்சம் எனர்ஜியாக பாடியிருக்கலாம், அந்த உயிரோட்டமாக பாடியிருக்கலாம். அதே மாதிரி பேசிக் பிச் அந்த ஸ்ருதியும் சில நோட்ஸ்களில் ஸ்ருதி ஸ்தானங்கள் இன்னும் பர்ஃபெக்டாக பாடியிருக்கணும், ரைட்?
ம்.
அது வந்து ஏன்னா நீங்கள் கண்ணை மூடி பாடினாலும் உங்களோட ஃபீலிங்கோட பாடணும், ரைட்? பயத்தில் நான் எப்படியாவது பாட்டை பாடி முடிச்சிடணும்னு பாடக்கூடாது. நீங்கள் என்ஜாய் பண்ணணும். அப்போ தான் அந்த பாட்டுக்கு உயிரோட்டம் வரும். ஆ, all the best.
Okay sir, thank you sir.